6th Tamil Term 3ல இயல் 2ஓட Part 3 பார்க்கலாம். ஆதிரை கிட்ட இந்த கதையை, அமுதசுரபி கிடைத்த கதையை சொன்னதுக்கப்புறம் ஆதிரை வந்து அந்த அமுதசுரபி பாத்திரத்தில் உணவளிக்கிறாங்க. உணவு அளிச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரியான அறப்பணியை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உணவளிக்கும் போது அவங்க வந்து உடல் குன்றியவர், பிணியாளர், ஆதரவு அற்றோர் இவங்களுக்கெல்லாம் உணவளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பூம்புகாரில் இருக்கிற சிறைச்சாலைக்கு சென்று அங்கேயும் உணவளிச்சிட்ருக்காங்க. இப்போ நம்ம புறநானூரில் ஒரு லைன் படிச்சிருப்போம், உணவு கொடுத்தவர்களே உயிர் கொடுத்தவர்கள் அப்படின்னு கூட புலவியினார் பாடியிருப்பார், பாண்டியன் நெடுஞ்செழியனுக்குசுரம் இல்லையா? அதே மாதிரி மணிமேகலையிலையும் இந்த வார்த்தை வருது, உணவு கொடுத்தவர்களே உயிர் கொடுத்தவர்கள். நம்ம வந்து இந்த லைனை பார்த்துட்டு இது புறநானூரில் தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கடா ஆப்ஷனில் புறநானூறுன்னே இல்லையே அப்படின்னு சொல்லி பயந்துடக்கூடாது. மணிமேகலையிலையும் இந்த வார்த்தை வருது, மணிமேகலையிலையும் வருது, புறநானூர்லேயும் வருது. அடுத்தது அதுக்கப்புறமேட்டுக்கு அரண்மனையில் சிறைச்சாளர்கிட்ட சிறை காவலர்கள்லாம் மன்னர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு இளம் பெண் வந்தாங்க, அவங்க வந்து அந்த பாத்திரத்தில் உணவு குறையாமல் வந்துக்கிட்டே இருக்குது, அவங்க சிறையில் இருக்கிற சிறைவாசிகள் எல்லாத்துக்கும் உணவு கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அட இப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லி மன்னர் வந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் போய் மன்னர்கிட்ட மணிமேகலையை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க இந்த மாதிரி தனக்கு அமுதசுரபி கிடைத்த கதை எல்லாத்தையுமே அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் அதெல்லாம் சொல்லிவிட்டு, சரிப்பா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு மன்னர் கேட்குறாரு. மன்னர் கேட்ட உடனே சிறைச்சாலையில் தண்டனை பெற்றவர்கள் திருந்தி வாழ வழி காண வேண்டும், சிறை கோட்டம் அறம் கோட்டமாக மாற வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. வாழ்க்கைக்கு அறம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு இது, புத்தர் பிறந்து அறம் போதித்த பூமி இது. தீமைகள் என்பனவற்றை எல்லாம் தக்க அறிஞர்களை கொண்டு சிறையில் உள்ளவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும். மேலும் அவர்களுக்கு பெற்றோரை மதித்தல், முதியவரை பேணல், உறவினர்களை அரவணைத்தல் போன்ற வலியுறுத்தும் அறநெறிகளை கல்வி அளிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க இது எல்லாத்தையும் வேண்டுகோள் விடுறாங்க. மன்னர் வந்து இதே மாதிரி சரி நான் எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி கூறி விடைபெறாங்க மணிமேகலை.